இந்தியன் ஆக்ட்ரஸ்லேயே ரொம்ப பிரபலமாக பிரதிபலிக்கும் நடிகை தான் ராஷ்மிகா மந்தனா. ராஷ்மிகாவோட Selfie எடுத்த ரசிகருக்கு கன்னத்தில் பலார் வெளுத்து வாங்கும் நெட்டிசன்கள். நடிகர் அல்லு அர்ஜுன், நடிகை ராஷ்மிகா மந்தனா, ஃபகத் ஃபாசில் உள்ளிட்ட பல பிரபலங்கள் நடித்து வரும் டிசம்பர் ஐந்தாம் தேதி உலகளவில் வெளியாக உள்ள படம் தான் புஷ்பா டூ. இப்படத்தின் ப்ரமோஷனுக்காக படக்குழுவினர் பல இடங்களுக்கு சென்று வரும் நிலையில் சென்னையில் நடைபெற்ற வைல்டு ஃபயர் ஈவெண்ட் என்ற பெயரில் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு அல்லு அர்ஜுன், ராஷ்மிகா கலந்து கொண்டார். மேலும் புஷ்பா டூவில் ஒரு பாடலுக்கு ஆட்டம் போட்ட நடிகை ஸ்ரீ லீலாவும் கலந்து கொண்டார். நிகழ்ச்சி முடியும் நேரத்திற்கு படக்குழுவினர் அனைவரும் இணைந்து புகைப்படத்திற்கு போஸ் கொடுத்து வந்திருக்காங்க. அந்த சமயத்தில் ராஷ்மிகா மந்தனாவோட ரசிகர்கள் Selfie எடுத்து கொண்டு இருந்திருக்காங்க. அங்கே Selfie எடுக்க வந்த ரசிகர்களை அங்கே வந்த பவுன்சர்கள் தள்ளிவிட்டனர். அதில் ஒரு ரசிகரின் கன்னத்தில் ஒரு பவுன்சர் பலார் அப்படின்னு அடித்து துரத்தியும் இருக்காங்க. தற்போது அந்த வீடியோ ரொம்ப வைரலாக சர்ச்சையும் ஏற்படுத்திட்டு வந்துட்டு இருக்கு. இதை பற்றி மக்களாக உங்களோட கருத்து என்னென்னு கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க.